வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு இந்த மாத ராசி பலன்கள் தான் பார்க்க இருக்கின்றோம். அதாவது ஜூலை மாதம் 2025க்கான மாத ராசி பலன்கள் பார்க்க இருக்கின்றோம். சென்ற மாதம் ராசி பலன்கள் பார்த்தோம். சென்ற மாதத்தில் என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது என்றால் நான் குறிப்பிட்டிருந்தேன். சென்ற மாதத்தில் செவ்வாய் பயிற்சி அரங்கேறியது, புதன் மற்றும் சுக்கிரன் பயிற்சிகள் நடந்தேறின. அதன் அடிப்படையில் செவ்வாய் பயிற்சி, செவ்வாய் கேது சார்ந்த சேர்க்கை இருப்பதனால் சிம்மம் சார்ந்த ஏதேனும் வாகன தொடர்புகள், உணவு, மருத்துவம், பாதுகாப்பு துறை சார்ந்த தொடர்புகள் அதிகமாக இருக்கும் என்று குறிப்பிட்டிருந்தேன். அதாவது செவ்வாய் இப்பொழுதுதான் பயிற்சியாகின்றார், இன்னும் கேதுவை அவர் நெருங்கவில்லை, ராகு பார்வை இன்னும் சரியாக படவில்லை. அதன் அடிப்படையில் பெரிய அளவுக்கு அதை சார்ந்த தாக்கம், வீரியம், பிரச்சனைகள் இருக்காது என்று தான் நினைத்திருந்தோம். ஆனால் பொதுவாகவே இந்த வருட காலத்தில் மூன்று முதன்மையான பயிற்சிகள் அரங்கேறி இருக்கின்றன. சனி, ராகு மற்றும் கேது சார்ந்த பயிற்சிகள் அரங்கேறி இருக்கின்றன. குறிப்பாக சனி மீனத்திலும் குரு மிதுனத்திலும் இருப்பது இந்த காலகட்டம் சற்று போராட்டமான காலகட்டமாக இருப்பதனால் எது வேண்டுமென்றாலும் நடந்தேறலாம் என்பதற்கு ஒரு உதாரணமாக சென்ற மாதத்தில் நிறைய போர் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளும் மற்றும் விமான விபத்தும் அரங்கேறி இருக்கின்றது. ஆனால் செவ்வாய் கேது இந்த சேர்க்கை மற்றும் சந்திரனும் பார்த்தோம் என்றால் கடகத்தை 8ஆம் இடத்திலிருந்து பார்த்தார். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் இதுபோன்ற விமானம் சார்ந்த விபத்து அரங்கேறியது. நான் குறிப்பிட்டிருந்தேன், இது போன்ற சிம்மம் சார்ந்து கேது வருவதனால் மற்றும் செவ்வாயும் தொடர்பு இருப்பதனால் அவர்களுக்கு வாகன தொடர்புகள், மருத்துவ தொடர்புகள், உணவு சம்பந்தப்பட்ட ஈடுபாடுகள் இதெல்லாம் அதிகமாகவே இருக்கும், பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அதிகமாக இருக்கும் என்று குறிப்பிட்டிருந்தேன். அவ்வாறு இந்த மாதத்தில் என்னென்ன நிகழ்வுகள் முதன்மையாக நடக்கவிருக்கின்றன மற்றும் என்னென்ன பயிற்சிகள் அரங்கேற இருக்கின்றன, கிரகம் சார்ந்த நிலைகள் எப்படி இருக்கின்றன என்பதையும் நாம் இந்த பதிவின் மூலமாக தெளிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். மற்றும் எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கப் போகின்றன என்பதையும் பார்க்கலாம். பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் செவ்வாய் சனியை 8ஆம் பார்வையாகவும் சனி செவ்வாயை 6ஆம் பார்வையாகவும் பார்க்கின்றனர். அதன் அடிப்படையில் ஒரு செவ்வாய் இந்த மாதத்தில் தான் இறுதியில் 29ஆம் தேதி, 28, 29 அந்த காலகட்டத்தில் அவர் பயிற்சியாகின்றார். அதுவரை சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகவே இருக்கின்றது. மற்றும் செவ்வாயும் கேதுவும் மிகவும் நெருக்கத்தில் வரும் காலகட்டம், அதாவது 15ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை அனைவருமே சற்று கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதத்தில் என்னென்ன கிரக நிலைகள் இருக்கின்றன என்றால் சனி மீனத்திலும் ராகு கும்பத்திலும் இருக்கின்றார்கள். சுக்கிரன் ரிஷபத்தில் இருக்கின்றார். அவர் மிதுனத்துக்கு பயிற்சி ஆவார். அதாவது இந்த மாதம் 26ஆம் தேதி சுக்கிரன் மிதுனத்துக்கு பயிற்சி ஆவார். சுக்கிரன் ரிஷபத்தில் இருப்பது மிக சிறந்த நிலைதான். அவர் சுக்கிரத்தில் இருப்பதனால், ரிஷபத்தில் இருப்பதனால் அவர் ஆட்சியாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இந்த காலகட்டமே பொதுவாக உணவு சார்ந்த துறைகளில் வளர்ச்சி, டாக்ஸ் வணிகம் சம்பந்தப்பட்ட வளர்ச்சி, பணம் அதிகமாக புழங்கும் காலகட்டமாக இருக்கும். ஆடை, அலங்காரம், ஆபரணம் சம்பந்தப்பட்ட, அழகு சம்பந்தப்பட்ட இது போன்ற துறைகளில், டெக்ஸ்டைல் இந்த துறைகள் எல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக இருக்கக்கூடிய காலகட்டம். மற்றும் குடும்பம் சம்பந்தப்பட்ட உறவுகள் மேம்படுவதற்கு பொதுவான ஒரு காலகட்டம் நன்றாக அரங்கேறுவதற்கான காலகட்டமாக இருக்கும். அவர் 28ஆம் தேதிக்கு பிறகு, 26ஆம் தேதிக்கு பிறகு மிதுனத்துக்கு பயிற்சி ஆவார். சூரியனும் குருவும் உங்களுக்கு தற்பொழுது மிதுனத்தில் இருக்கின்றார்கள். புதன் அவர் கடகத்துக்கு வந்துவிட்டார். சூரியன் 15ஆம் தேதி 16ஆம் தேதி காலகட்டத்தில் அவரும் கடகத்துக்கு வந்து சேருவார்.
மிதுனத்தில் சூரியனும் குருவும் இருப்பதனால் சூரியனும் குருவும் சேர்ந்தாலே அதிகாரம் மேலோங்கும் ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அதிகமாக மிதுனத்தில் இருப்பதனால் இது போன்ற சட்டம் சம்பந்தப்பட்ட தொடர்புகள், பாதுகாப்பு தொடர்புகள், இது போன்ற ஊழல், லஞ்சம், இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான ஒரு விதமான சட்டம் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். மற்றும் போக்குவரத்து துறை சார்ந்த ஒரு பெரிய முன்னேற்றம் பலன்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. மற்றும் போதைப் பொருட்கள், குடி, மது சம்பந்தப்பட்ட பழக்கம் உள்ளவர்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் மற்றும் அதிகமாக போதைப் பொருட்கள் பயன்படுத்துபவர்களின் சட்டத்தின் பிடியில் மற்றும் பாலியல் தொடர்பு இருக்கக்கூடியவர்களுக்கு பிரச்சனைக்குரிய காலகட்டமாக இருக்கும் 15, 16 வரை. பிறகு சூரியன் கடகத்துக்கு பயிற்சி ஆவார். கடகத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்திருப்பார்கள். அதன் அடிப்படையில் கடகம் என்பது நீர் தன்மை பொருந்திய ஒரு ராசி. அந்த இடத்தில் இருவரும் சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையில் உங்களுக்கு நிறைய வாகனம் சம்பந்தப்பட்ட ஒரு விதமான தொடர்புகள் அதிகமாக இருக்கும். வாகன போக்குவரத்து சம்பந்தப்பட்ட வாகனத்துறையில் பெரிய அளவுக்கு ப்ரொடக்ஷன்ஸ் இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். அதே போல் கட்டிடத்துறையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம், பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள். பேங்கிங் செக்டர்ஸ், கடன் சம்பந்தப்பட்ட கடன் கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் ஒரு முன்னேற்றமான பலன்கள் மற்றும் ஷேர் மார்க்கெட் ஒரு முன்னேற்றமான ஒரு தன்மையை பெறுவதற்கான காலகட்டமாக இருக்கும். மற்றும் சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இருக்கின்றார்கள். செவ்வாயும் கேதுவும் கிட்டத்தட்ட 15ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கமாக வர இருப்பார்கள். 15 முதல் 25 காலகட்டம் வரை மிக மிக அனைவருமே கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். இந்த காலகட்டம் செவ்வாயும் கேதுவும் என்றாலே நான் முன்பே குறிப்பிட்டிருந்தேன், அது உணவு சம்பந்தப்பட்ட துறைகளை குறிக்கும், பாதுகாப்பு, மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறைகள், நுண்ணிய கிருமிகள் பரவுவதற்கான வாய்ப்பு, அணு கதிர்வீச்சுக்கள் அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படும். மற்றும் உணவுத்துறை, உணவு சார்ந்த ஈடுபாடுகள், வாகனம் துறை, கட்டிடம் துறை, நிலம் சம்பந்தப்பட்ட நில அதிர்வுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், இது எல்லாமே செவ்வாய், அதாவது ஒரு பிசிக்கல் ஒரு சப்ஸ்டன்ஸ், ஒரு கதிரியக்க சப்ஸ்டன்ஸுடன் இணையும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு விதமான பிரச்சனைக்குரிய ஒரு சூழலை எதிர்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதன் அடிப்படையில் இந்த மாதம் 15 முதல் 25, 30 இந்த மாதம் கடைசி வரையுமே செவ்வாய் அடுத்து கன்னிக்கு பயிற்சியாகக்கூடிய வரை அனைவரும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய கால சூழல் இருக்கும். இந்த உலகம் முழுவதும் ஒரு பதற்றமான சூழல் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இவ்வாறு இந்த மாதம் கிரகம் சார்ந்த நிலைகள் இருக்கின்றன. மற்றும் எந்தெந்த ராசிகளுக்கு எந்தெந்த நிலை இருக்கின்றன என்பதை பார்த்தால், இந்த மாதம் பொறுத்தவரை மேச ராசி அவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் தான். அவர்கள் பொதுவாக கல்வி சார்ந்து, தந்தை சார்ந்த பலன்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மற்றும் டீச்சிங் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் நல்ல முன்னேற்றமான, புதிதாக ஏதேனும் ஆரம்பித்தால், தொழில் தொடங்கினால், வர்த்தகம், கலைத்துறை, விளையாட்டு சம்பந்தப்பட்ட ஈடுபாடுகள் அனைத்தும் அவர்களுக்கு அரசியல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் இந்த மாதம் நல்ல பலன்கள் தரும். பொதுவாகவே வருட பலன்கள் நாம் குறிப்பிட்டிருந்தோம் மற்றும் பயிற்சி பலன்களும் குறிப்பிட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் சனி, ராகு, குரு இது போன்ற கிரக நிலைகள் எங்கெங்கு இருக்கின்றன, என்ன அடிப்படையிலான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கப் போகின்றன என்பது தெரியும். அதை சார்ந்து இல்லாமல் இந்த மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்கின்றன என்பதை பொறுத்து ஒரு முதன்மையான பதிவாக இது இருக்கும் உங்களுக்கு. பொதுவாகவே செவ்வாய் இந்த காலகட்டம் சற்று வெளிநாடு சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில் அமைப்புகள், வர்த்தக அமைப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இடமாற்றம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் பொதுவாகவே பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு குடும்ப உறவுகள் சிறப்பாக வலுப்படுவதற்கு, தன வரவுகள் கிடைப்பதற்கு, வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் உள்ளன. கல்வி நிச்சயமாக மேம்படக்கூடிய காலகட்டம். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பலன் இந்த காலகட்டத்தில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள், அதாவது கேதுவும் செவ்வாயும் ஐந்தில் இருப்பதனால் உங்களுக்கு குழந்தை ஏதாவது நவீன சிகிச்சை முறையில் இல்லாதவர்கள், அதிக காலமாக அது சார்ந்து இயங்கக்கூடியவர்கள் நவீன சிகிச்சை முறையில் அதை ஏற்படுத்திக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே உள்ளன. மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் ஒரு சிறப்பான காலகட்டம் தான் செவ்வாயை பொறுத்த வரைக்கும். பொதுவாக இந்த பிரபஞ்சம் சார்ந்த உலகம் சார்ந்த இந்த காலகட்டம் 15ஆம் தேதிக்கு பிறகு அதிகமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மேச ராசியை பொறுத்தவரை இது போன்ற ஒரு தன்மைகளை நீங்கள் எதிர்கொள்ளும் பொழுது உங்களுக்கு நன்றாக சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக ரிஷபம் ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு மிக மிக அருமையான காலகட்டம். உங்களுடைய புகழ் மேலோங்க போகின்றது. பொதுவாகவே ரிஷபம் ராசிக்கு இந்த காலகட்டமே மிக மிக அருமையாக உள்ளது. அனைத்து அம்சங்களும் அனைத்து கிரகங்களும் நல்ல தன்மையை பொருந்திருப்பது ஒரு ராசிக்கு என்றால் அது ரிஷப ராசிக்குத்தான். அப்படி ஒரு மிக சிறப்பான நிலையில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு சுக்கிரன் ஆட்சியாகவே வருகின்றார். அதன் அடிப்படையில் உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. மற்றும் உங்களுக்கு பார்த்தோம் என்றால் குடும்ப உறவுகள், குடும்பம் சார்ந்த சில பிணக்குகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றும் வீடு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் சிறப்பாக கிடைப்பதற்கு, ஒரு புதிதாக வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் நல்ல முன்னேற்றமான பலன்கள் அனுபவிப்பதற்கு சாத்தியக்கூறுகள். அரசியல் தொடர்பான ஈடுபாடுகள், உயர் வணிகம், வர்த்தகம் அனைத்தும் சிறந்து மேலோங்குவதற்கான காலகட்டம். வெளிநாடு சார்ந்த தொடர்புகள் அனைத்துமே சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றது. உங்களுக்கு குடும்பம் சம்பந்தப்பட்ட சில பிணக்குகள் இருக்கும். ஆனால் நீங்கள் சுய முன்னேற்றம் அடைய முடியும். உங்கள் அழகு மற்றும் உங்களை மேம்படுத்திக் கொள்வதற்கான ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கும். வேலை சார்ந்து கடன் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதன் அடிப்படையில் ஒரு சிறப்பான காலகட்டம் தான். இருப்பினும் ஆரோக்கியம் சார்ந்து, விபத்து சார்ந்து சில சில கவனங்கள் உங்களுக்கு தேவை இருக்கின்றன. மற்றபடி ஒரு அமோகமான ஒரு தன்மை பொருந்தியவராக ரிஷபராசி அன்பர்கள் இருக்கின்றார்கள். அடுத்ததாக மிதுன ராசிக்கு இந்த மாத காலகட்டம் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகின்றன என்பதை பார்த்தோம் என்றால், மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த மாத காலகட்டம் சற்று இருக்கக்கூடிய இடத்திலிருந்து தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு மிக மிக யோகமான பலன்கள். சமூக ஊடகம் சார்ந்து இயங்கும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். ஜோதிடம், உயர் ஆராய்ச்சி, உயர்கல்விகள் சார்ந்து, நில முதலீடுகள் சார்ந்து, நீண்டகால வர்த்தகம் சார்ந்த அமைப்புகள், ஜேர்னலிசம் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கப் போகின்றது. மற்றும் உங்களுக்கு குரு ஏற்கனவே ராசியிலேயே இருப்பதனால் அவர் உங்கள் சுய புகழை, சுய முன்னேற்றத்தை அதிகமாக மேம்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மற்றும் குடும்பம் சார்ந்து நீங்கள் விட்டுக் கொடுத்து போகக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். தன வரவுக்காக கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இந்த காலகட்டம். பொதுவாக இந்த காலகட்டம் நீங்கள் போக்குவரத்து சார்ந்த அமைப்புகள் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். டிரைவிங் சம்பந்தப்பட்ட, டிராவல் சம்பந்தப்பட்ட துறைகள் உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம், சிறப்பான பலன்கள், ஆன்மீக ஈடுபாடு நல்ல பலன்கள் தரக்கூடியதாக இருக்கும். கலைத்துறை, விளையாட்டுத்துறை, வெளிநாடு சார்ந்த அமைப்புகள், அரசு சார்ந்த தொடர்புகள் அனைத்தும் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய காலகட்டமாகவே மிதுன ராசிக்கு இருக்கின்றது. திருமணம் சார்ந்து இந்த காலகட்டம் நிச்சயமாக ஈடுபடலாம். ஆனால் சற்று இன்னும் வரக்கூடிய வரன் உங்களுக்கு பொருத்தமான வரனாக அமைவதற்கு சாத்தியக்கூறுகள் சற்று குறைவு. அதன் அடிப்படையில் நீங்கள் வரக்கூடிய உங்களுடைய தகுதியை பொறுத்து அதற்கு தகுந்தாற் போல ஒரு வரனை தேர்ந்தெடுத்துக் கொள்வது. அதிக எதிர்பார்ப்பில்லாத வரன்கள் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளையும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏற்படுத்தி கொடுக்கத்தான் செய்கின்றன. உங்களுக்கு மொத்தத்தில் இந்த காலகட்டம் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து தள்ளி இருக்கக்கூடியது, வெளிதேசம் சார்ந்த அமைப்புகள், மூத்த உறவுகள் சார்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கின்றது.
அடுத்ததாக கடக ராசி எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கக்கூடியது என்று பார்த்தோம் என்றால், கடக ராசிக்கும் இந்த மாத காலகட்டம் சிறப்பாகவே இருக்கின்றது. அவர்களுக்கு பொதுவாகவே இந்த காலகட்டம் ரியல் எஸ்டேட் சார்ந்த தொழில் அமைப்புகள், வர்த்தகம், சிறப்பு பலன்கள், அவர்களுக்கும் வெளிநாடு சார்ந்த தொடர்புகள், வேலை அமைப்புகள் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குடும்ப முன்னேற்றம் இந்த காலகட்டம் சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கத்தான் செய்கின்றன. மற்றும் ஏதேனும் இடமாற்றம், பயணம், அலைச்சல் அவர்களுக்கு குறிப்பிட்ட காலம் இருந்து கொண்டே தான் இருக்கும். மற்றபடி பார்த்தோம் என்றால் உயர் வணிகம், ஷேர் மார்க்கெட் இது போன்ற அமைப்புகள் எல்லாமே சிறப்பான பலன்கள் தரும். குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக உள்ளன. திடீர் அதிர்ஷ்டம் வரவுகள் மிக மிக அதிகமாக இருக்கும். ஏதேனும் ஆன்லைன் சம்பந்தப்பட்ட திடீரென்று வரக்கூடிய எதிர்பார்ப்பு இல்லாமல் வரக்கூடிய முதலீடுகள் அனைத்தும் ஒரு முதன்மையான பலன்கள் கடகராசிக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே இருக்கின்றன. நிச்சயமாக அரசியல் சார்ந்து வெளிமாநில அமைப்புகளில் மற்றும் உயர் வணிகம், கலைத்துறை, மீடியா, விளையாட்டு சார்ந்த அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உறுதியாக இருக்கும் என்று சொல்ல முடியும். அடுத்ததாக சிம்ம ராசிக்கு இந்த மாத காலகட்டம் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகின்றன என்பதை பார்க்கலாம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு சூரியன் கிட்டத்தட்ட 15ஆம் தேதி வரை அவர் 11ஆம் இடத்தில் இருப்பார் மற்றும் பிறகு 12ஆம் இடத்தில் மறைவார். அதன் அடிப்படையில் நீங்கள் அரசியல் சார்ந்த தொடர்புகள் சிறப்பாக இருக்கும். பொதுவாக இந்த காலகட்டம் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி செல்வதனால் அவர்கள் வாகனம் விபத்து சார்ந்த கவனம் மிக மிக அதிகமாக தேவைப்படுகின்றது. நான் சென்ற மாத பதிவினை குறிப்பிட்டிருந்தேன். உங்களுக்கு உணவு நாட்டம், உணவு பிரியம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும், வாகனம், வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள், பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட உணர்வுகள் இருக்கும். பாதுகாப்பு, மருத்துவத்துறை சார்ந்த ஈடுபாடுகள் இயல்பாகவே அதிகமாக இருக்கும் என்பதை குறிப்பிட்டிருந்தேன். இந்த காலகட்டம் ஏதேனும் ஒரு வாகன தொடர்புகள் இருப்பதற்கு வாய்ப்புகள், புதிதாக வாங்குறது, விற்கிறது, இது போன்ற அமைப்புகள், இடம் நிலம் வாங்குதல், விற்றல், அது சார்ந்த தொடர்புகள், ஒரு நாட்டம், உணவு சம்பந்தப்பட்ட புதிதாக நியூ எக்ஸ்பீரியன்சஸ் அதிகமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை இந்த மாத காலகட்டம் ஏற்படுத்தும். மற்றபடி பார்த்தோம் என்றால் உங்களுக்கு மூத்த சகோதரர் சார்ந்த உறவுகளில் சற்று பிணக்குகள் வருவதற்கு வாய்ப்புகள், மூத்த சகோதரர் மற்றும் தாய் சார்ந்த உறவுகளிலும் சற்று கவனம் தேவை இருக்கின்றது. ஆரோக்கிய கவனம் தேவை இருக்கின்றது. விபத்து சார்ந்த மிக மிக கவனம் தேவை இருக்கின்றது. தாய் தந்தை இருவர் சார்ந்த உறவுகளிலும் தந்தை சார்ந்த சொத்துக்கள் கிடைப்பதில் இந்த காலகட்டம் சற்று பிணக்குகள் வந்து ஒரு நல்ல ஒரு பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். மொத்தத்தில் ஓரளவு சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கின்றன. நீங்கள் இது போன்ற அமைப்புகளில் செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல காலகட்டம். நிச்சயமாக அரசு சார்ந்து முயற்சிக்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அரசு தொழில் அமைப்பில், வர்த்தகம் அமைப்பில் மிக மிக ஒரு சிறப்பான யோக பலன்கள், புது முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நான் குறிப்பிட்டபடி திருமணம் சார்ந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் நிச்சயமாக இன்னும் ஒரு வருடம், ஒன்றரை வருட காலகட்டம் திருமணம் சார்ந்த முயற்சிகள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் நிச்சயமாக உறுதியாக கொடுக்கும் என்பதையும், மற்றும் குழந்தைகள் சார்ந்த பலன்கள் உறுதியாக கிடைக்கும். நீங்களும் பார்த்தோம் என்றால் இது போன்ற திடீர் அதிர்ஷ்ட அமைப்புகளில் பலன் பெறக்கூடியவர்களாக இருப்பீர்கள். எதிர்பாராத வரவுகள் நிச்சயமாக சிறப்பாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் சிம்மராசி அன்பர்களுக்கு அதிகமாகவே இருக்கத்தான் செய்கின்றன. கன்னிராசியை பொறுத்தவரை உங்களுக்கு மிக மிக சிறப்பான காலகட்டம் தான். இருப்பினும் பார்த்தோம் என்றால் உங்களுக்கு சகோதர அமைப்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, வாகனம், நிச்சயமாக உங்களுக்கு விபத்து கவனம் தேவைப்படுகின்றது. உங்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்புகள் மிக மிக சிறப்பான அமைவதற்கான காலகட்டம். வேலை சார்ந்த அமைப்பில் ஒரு முன்னேற்றமான பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மற்றும் உங்களுக்கு பார்த்தோம் என்றால் உங்களுக்கும் ரியல் எஸ்டேட் இடங்கள் வாங்கி விற்றல், நீண்ட கால முதலீடுகள் அனைத்தும் சிறப்பான பலன் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வாகன தொடர்புகள், பயண தொடர்புகள், வெளிநாடு அமைப்புகள் இவை எல்லாமே கன்னிராசிக்கு மிக மிக யோகமான பலன்கள் கொடுக்கக்கூடும். நீங்களும் உங்கள் சார்ந்த பலன்கள் உங்களுடைய மூத்த சகோதரர், அத்தை, சித்தப்பா போன்றவர்கள் விட்டுக் கொடுத்து போவதற்கான, அவர்களிடம் அனுசரித்து போவதற்கான காலகட்டம் நன்றாக இருக்கின்றன.
மற்றபடி பார்த்தோம் என்றால் உங்களுக்கு வெளிநாடு சார்ந்த அமைப்புகள் உறுதியாகவே நன்றாக இருக்கும். தந்தை சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் உறுதியாக நீங்கள் முயற்சி செய்தால் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன. கலைத்துறை சார்ந்து, மீடியா துறை சார்ந்து, ஜேர்னலிசம் துறை சார்ந்தெல்லாம் நீங்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய அமோகமான ஒரு காலகட்டம். திருமணம் நிச்சயமாக இந்த காலகட்டம் சிறப்பாக அரங்கேறுவதற்கான வாய்ப்புகள் நன்றாக இருப்பதனால் உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக ஒரு காதல் சார்ந்த திருமணமும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே உள்ளன. நீங்கள் வாழ்வில் சிறப்பாக வாழ்வதற்கான ஒரு காலகட்டம் நன்றாகவே இருப்பதாக இந்த மாதம் தென்படுகின்றது. அடுத்ததாக நாம் துலாம் ராசிக்கு இந்த மாத காலகட்டம் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கின்றன என்பதை பார்க்கலாம். துலாம் ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட, அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்புகள், தொழில் சம்பந்தப்பட்ட புது முயற்சிகள் சிறப்பான பலன்கள், தந்தை சொத்துக்கள் சார்ந்து இந்த காலகட்டம் நிச்சயமாக. ஏனென்று பார்த்தோம் 15ஆம் தேதி வரையுமே குருவும் இருக்கின்றார்கள், சூரியனும் 9ஆம் இடம் சார்ந்து வருகின்றார்கள். அதன் அடிப்படையில் தந்தை சார்ந்த பலன்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்து அறுவடை செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தைகள் சார்ந்த பலன்கள் நிச்சயமாக சிறப்பாக கிடைக்கும். சற்று விபத்து கவனம் தேவை. ஏனென்றால் சுக்கிரன் ஆட்சியாக 8ஆம் இடத்தில் இருக்கின்றார். ஆரோக்கிய மேம்பாடு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நன்றாகவே இருக்கின்றன. குழந்தை சார்ந்த பலன்கள் குழந்தை இல்லாதவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள். பொதுவாகவே உங்களுக்கு 5ஆம் இடத்தில் ராகு இருப்பதனால் நிச்சயமாக கல்வி, குழந்தை சார்ந்த முன்னேற்றமான பலன்கள், கலைத்துறை சார்ந்த ஈடுபாடுகள் அனைத்தும் சிறப்பான யோகமான பலன்கள் மற்றும் வேலை சார்ந்த முன்னேற்றம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. தாயுடைய ஆரோக்கியம் கவனம் தேவை இருக்கின்றது. மற்றபடி அமோகமான யோகமான பலன்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக நாம் விருச்சிக ராசிக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கப் போகின்றது என்பதை பார்க்கும் பொழுது, விருச்சிக ராசிக்கு அரசு சார்ந்த அமைப்புகளை மிக மிக நல்ல ஒரு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றது. அரசு சார்ந்த தொடர்புகள், அரசு வேலை அமைப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பலன்கள். அதே போல் பார்த்தோம் என்றால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட அமைப்புகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். ஆனால் குடும்பம் சார்ந்த சில பிணக்குகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகின்றன. உங்களுக்கும் இந்த மாத காலகட்டம் திருமணம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. ஏனென்றால் உங்களுக்கு சுக்கிரன் 7ஆம் இடத்தில் ஆட்சியாகவே வருகின்றார். அதன் அடிப்படையில் நல்ல ஒரு வரன் கிடைப்பதற்கு, மனைவி சார்ந்த பலன்கள், சிறப்பான ஒரு மனைவி, உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு நீண்ட நாட்கள் சிறப்பாக ஒரு அனுசரிப்போடு வாழக்கூடிய ஒரு சம்பந்தம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக இருக்கின்றன. தாய் சார்ந்து சில பிரிவுகள் ஏற்படலாம். அவர்களுடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. ஆனால் அவர்கள் சார்ந்த பலன்கள் நன்றாக இருக்கும். இந்த காலகட்டம் நீங்கள் வீடு, வாகனம், சொத்து, புதுமுயற்சி, குழந்தை சார்ந்த பலன்கள் அனைத்தும் சிறப்பாக, கல்வி சார்ந்த முன்னேற்றம் எல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏனென்றால் குடும்பம் சார்ந்த பிணக்குகள், பிரச்சனைகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் தென்படுகின்றன. மற்றபடி உங்களுக்கு மிக மிக நல்ல யோகமான அமோகமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டமாக இருக்கின்றன. அடுத்ததாக நாம் தனுசு ராசிக்கு இந்த மாத காலகட்டம் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகின்றன என்பதை பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய ஆட்சி அதிபதியான குரு 7ஆம் இடத்தில் இருக்கின்றார். அதன் அடிப்படையில் திருமணம் சார்ந்த உங்களுக்கு வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். திருமணம் சார்ந்த ஏக்கம், கவலை இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. மத்திய அரசு சார்ந்த தொடர்புகள் மற்றும் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த காலகட்டம் பொதுவாகவே நான் வீடு, வாகனம், சொத்துக்கள் மற்றும் சிறப்பாக கிடைப்பதற்கு, தாயுடைய ஆரோக்கியம் மேம்படுவதற்கு, அவருடைய முன்னேற்றம் சார்ந்த அவர் சார்ந்த பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு, சகோதர அமைப்பில் மற்றும் தந்தை அமைப்பில் மற்றும் சொத்துக்கள் கிடைப்பதற்கான ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். தந்தை சார்ந்த சொத்துக்கள் கிடைப்பதற்கு ஒரு நல்ல ஒரு யோகமான காலகட்டம். இந்த காலகட்டம் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. கடன், நீங்கள் ஒரு லோன் வாங்க வேண்டும் என்று முயற்சி செய்தால் நிச்சயமாகவே இந்த மாதம் 20, 25, 26 வரை உறுதியாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. ஒரு நல்ல முயற்சிகள் அனைத்துமே சிறப்பான ஒரு பலன் கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கின்றன. அதேபோல ஏதேனும் வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அது நிவர்த்தியாவதற்கான ஒரு அமோகமான காலகட்டமாக இருக்கின்றது.
ஆனால் உங்களுக்கு திருமணம் சார்ந்த இயக்கமும் கவலையும் சிறிது காலம் இருக்கத்தான் செய்யும். அதற்கு தகுந்த வரனும் அமைவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. ஏனென்றால் இந்த 15 தேதி வரை சூரியனும் சேர்ந்து இருப்பதனால் அதன் அடிப்படையில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகமான ஒரு காலகட்டம். திருமணம் மற்றும் தந்தை சொத்துக்கள், சகோதர அமைப்பில், தாய் அமைப்பில், வீடு வாகனம் சொத்துக்கள், வேலை அமைப்பில் எல்லாம் நீங்கள் முன்னேற்றமான பலன்கள் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். மற்றும் புதன் உங்களுக்கு இந்த வருடம் முதலே திருமண வாய்ப்புகள் இருந்தாலும் கூட புதன் தற்போது 7ஆம் அதிபதியாக இருப்பவர் 8ஆம் இடத்தில் மறைகின்றார். அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் வரக்கூடிய மனைவி சம்பந்தப்பட்ட சிறு கவனம் தேவை இருக்கிறது. அல்லது மனைவி ஒரு ஜேர்னலிசம், மருத்துவம், பாதுகாப்பு, ரசாயனம் தொடர்பான ஒரு தொழில் வேலை அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அது நல்ல ஒரு யோகமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வெளிநாடு தொடர்புடைய வேற்று இனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் சிறப்பான யோகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். மற்றபடி அமோகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கின்றன. அடுத்ததாக மகரம் ராசிக்கு இந்த மாத காலகட்டம் எப்படி அமையப் போகின்றது என்பதை பார்க்கலாம். மகர ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு சகாய சனி இருக்கின்றார். அதாவது சனி பெயர்ச்சி ஏழரை சனி முடிந்து 3ஆம் இடத்திற்கு நகர்ந்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் சிறு தொழில் சார்ந்த அமைப்புகள், சகோதர சார்ந்த பலன்கள் சிறப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள், வாகன தொடர்புகள் அனைத்தும், இடமாற்றம் நீங்கள் கருதி இருந்தீர்கள் என்றால் அது கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள், குடும்பம் நன்றாக அமைவதற்கு, குடும்ப மேம்பாடு, தனவரவு, உணவு பாதுகாப்பு, விவசாயம் தொடர்பான அமைப்புகள் எல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய, வேலை சம்பந்தப்பட்ட அமைப்பு, இடம் நிலம் சம்பந்தப்பட்ட ஏதேனும் பிரச்சனைகள், வழக்கு தொடர்புகள் இருந்தால் நிவர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் மற்றும் திருமணம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய வரன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அரங்கேறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. மற்றபடி பார்த்தோம் என்றால் உங்களுக்கு ஒரு சிறப்பான யோகமான காலகட்டமாக இருக்கின்றன. திடீர் வரவு அதிர்ஷ்டம் இருக்கின்றது. ஆனால் சற்று கவனம் தேவை என்றால் உங்களுடைய 8ஆம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் இருப்பதனால் சற்று கவனம் தேவை இருக்கின்றது. ஒரு பாதுகாப்பு, ஒரு அச்ச உணர்வு இருக்கத்தான் செய்யும். மற்றபடி அம்சங்கள் அனைத்தும் யோகமாக கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாகவே மகர ராசிக்கு இருக்கின்றன. நீங்கள் இந்த காலகட்டத்தில் காதல் சம்பந்தப்பட்ட, குழந்தை சம்பந்தப்பட்ட, புது தொழில், டீச்சிங் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாமே வெற்றிகரமாக அமைவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு இந்த காலகட்டம் சுய மேம்பாடு மிக மிக அருமையாக இருக்கப் போகின்றது. தன்னை மேம்படுத்திக் கொள்பவர்களாக இருப்பார்கள். அழகுபடுத்தி தன்னை இந்த உலகிற்கு புதுமையாக காட்டிக்கொள்ள விரும்பக்கூடியவர்களாக இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த மாத காலகட்டம் இருக்கும். அவர்களுக்கும் தனவரவு, குடும்பம், டாக்ஸ், வணிகம் சம்பந்தப்பட்ட தொடர்புகள், உணவு, விவசாயம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் மற்றும் இதெல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதேபோல் காதல் கைகூடுவதற்கான வாய்ப்புகள், குழந்தை 5ஆம் இடத்தில் குரு இருப்பதனால் குழந்தை உங்களுக்கு கிடைப்பதற்கான காலகட்டம் மற்றும் கண்டிப்பாக ஒரு புது முயற்சியை மேற்கொள்ளலாம். கடன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வீடு வாகனம் சொத்துக்கள் சார்ந்த முயற்சிகள் மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக. தாயுடைய ஆரோக்கியம் மேம்படுத்துவதற்கு, உடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கு, வேலை இருந்து தொடர்ச்சியாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக இருக்கக்கூடிய அமோகமான ஒரு காலகட்டம். கல்வி சார்ந்த முன்னேற்றமான பலன்கள் எல்லாம் இருக்கும். மற்றும் உங்களுக்கு பார்த்தோம் என்றால் திருமணம் எப்படி சிம்ம ராசிக்கு குறிப்பிட்டிருந்தனோ உங்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்புகள் சாத்தியக்கூறுகள் மிக மிக நன்றாக அமைவதற்கு இந்த 15ஆம் தேதிக்குள் காதல் சார்ந்து ஏதேனும் திருமணம் அமைவிருந்தால் அதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக இருக்கின்றன. காதல் எவரேனும் காதல் திருமணம் செய்து கொள்ள விரும்பினால் இந்த காலகட்டம் மிக மிக அருமையாக சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கப் போகின்றது. மொத்தத்தில் உங்களுக்கு மிக ஒரு சிறப்பான ஒரு பலன்கள், வெளிநாடு சார்ந்த அமைப்புகள், தூர அமைப்புகள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியதாகவே இருக்கின்றன.
உங்களுக்கு குடும்பம் சம்பந்தப்பட்ட சிறு சிறு பிணக்குகள் வந்து சரியாகும். ஏனென்றால் சனி இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் கூட அவர் 12ஆம் அதிபதியாகவும் இருப்பதனால் சற்று காலகட்டத்திற்கு பிறகு ஒரு குடும்பத்தை வலுப்படுத்துவதாகவும் தனவரவு சார்ந்து ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யக்கூடியவராக இருப்பார். மொத்தத்தில் உங்களுக்கு சிறப்பான அமோகமான ஒரு பலன்களை இந்த மாத காலகட்டம் கிரகங்கள் கொடுக்கவிருக்கின்றன. நீங்களும் அனுபவிக்க காத்திருக்கின்றீர்கள். ஒரு சிறப்பான காலகட்டமாகவே உள்ளது. அடுத்ததாக மீனராசிக்கு இந்த மாத காலகட்டம் எப்படி இருக்கின்றது என்றால், மீனராசி சகோதர அமைப்பில் இருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. மற்றும் பொதுவாகவே நீங்கள் இந்த காலகட்டமே வெளிநாடு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து சற்று தூரமாக இருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவராக இருப்பீர்கள். எங்கேயும் பயணம் மேற்கொள்ள வேண்டும், ஒரு தொலைதூர அமைப்பில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்களாக இருப்பீர்கள். சகோதர அமைப்பில், டிராவல்ஸ் அமைப்பில், சிறு தொழில் அமைப்புகள் எல்லாம் மிக சிறப்பான யோகம், சட்டம், காவல், பாதுகாப்பு துறைகள், அதேபோல் வீடு, சொத்துக்கள் சார்ந்த அமைப்புகள். உங்களுக்கு குரு 4ல் வருவதனால் இந்த காலகட்டம் நிச்சயமாக வீடு சம்பந்தப்பட்ட பேங்கிங், வணிகம் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் சேர்ப்பது, வாகனம் சேர்ப்பது அனைத்தும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதேபோல் உங்களுக்கு வேலை சார்ந்து ஒரு முன்னேற்றமான பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் நன்றாகவே உள்ளன. பொதுவாகவே கேது ஆறாம் இடத்தில் இருப்பதனால் மற்றும் செவ்வாயுடன் இணைந்திருப்பதனால் வேலை சார்ந்த ஒரு முன்னேற்றமான பலன்கள் முயற்சி செய்தால் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள். ஏதேனும் வழக்கு, சட்டம் பிரச்சனைகள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆவதற்கான முயற்சிகள் எல்லாமே கை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றது. மொத்தத்தில் உங்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவு அமோகமான காலகட்டம், சிறப்பாகவே இருக்கின்றன. உங்களுக்கும் அரசியல் சார்ந்த, வேலை சார்ந்த, தொழில் சார்ந்த அமைப்புகள் நல்ல பலன்கள். ஆனால் சற்று தூரமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இயல்பாகவே இருந்து கொண்டே இருக்கும். மற்றபடி உங்களுக்கு இந்த மாத காலகட்டம் சிறப்பான ஒரு நல்ல அமோக பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றன. மொத்தத்தில் அனைவரும் நல்ல உடல் மன சமநிலையை பேணி பாதுகாக்க வேண்டும். நல்ல ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள், உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்கள், சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள், கடவுள் தெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல பலன்களை, இசையை கேளுங்கள், புத்தகத்தை படிங்கள் மற்றும் நல்ல ஒரு உடல் மன சமநிலை பஞ்சபூத கோட்பாடுகளோடு இயற்கையோடு ஒன்றிணைந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையவிருக்கின்றது. ஏதேனும் உணர்வுகள், சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமான குழப்பங்கள் இருந்தால் மனதை அமைதிப்படுத்திக் கொள்வதற்காக இறை வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும் காலகட்டமாக இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு அவரவர் பிடித்த இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்கள். முதலில் குல தெய்வத்தை வழிபட்டுவிட்டு பிறகு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்கள். உங்களுக்கு பிடித்த கடவுளுடன் தினமும் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பாரங்களை இறக்கி வைத்துவிட்டு அன்றைய தினம் நிம்மதியாக இரவை சந்தோஷமாக நிம்மதியோடு தூங்குங்கள். காலை அதே ஒரு நிம்மதி, மகிழ்ச்சியோட, ஒரு புத்துணர்ச்சியோடு அடுத்த நாள் ஒரு காலை பொழுதை துவங்கி ஒவ்வொரு நாளையும் இனிமையான ஒரு நாளாக மாற்றுவதற்கு நம்மளான முயற்சிகளை என்றும் செயல்படுத்துவோம். அனைவரும் எல்லா புகழும் வளமும் பெற்று சிறப்பாக நீண்ட ஆயுளுடன் வாழ நானும் வேண்டிக் கொள்கின்றேன். இறைவனும் அருள் ஆசி புரிவார் என்று சொல்லிக்கொண்டு இந்த மாத பயிற்சி பலன்களை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இதுபோன்று மாத ராசி பலன்கள், கோச்சார பலன்கள், வருட பலன்கள் மற்றும் ஜாதகம் தொடர்பான விளக்கங்கள், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட அடிப்படை கூறுகளை உங்களுக்கு விளக்க காத்திருக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திருந்தீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.